Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நாம் என்ன பண்ண போறோம்னா வெந்தய புளிக்குழம்பு. இது முளைக்கட்டிய வெந்தயம். பாருங்க எவ்வளோ நல்லா வந்திருக்கு, முளை வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு 2 இன்ச் அளவுக்கு முளை வந்திருக்கு. இதை 2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த ஸ்பூன்ல 2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து முதல் நாள் நைட்டே தண்ணியில ஊற வச்சுட்டேன். 2 நாளுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு நல்லா நைட் ஃபுல்லாக ஊறின பிறகு மறுநாள் காலையில துணியில கட்டி வச்சு 2 நாள் முளை விடுறதுக்காக விட்டுருக்கேன். இந்த முளைக்கட்டிய வெந்தயத்தை வச்சு இப்போ நம்ம ஒரு குழம்பு பண்ண போறோம். இது சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்ல மருந்துங்க. மலச்சிக்கலை ரொம்ப போக்கும். இது வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த குழம்பை நம்ம செஞ்சு சாப்பிட்டா நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் பாருங்க. இந்த அளவு புளி எடுத்திருக்கேன். இந்த அளவு புளியை இப்போ தண்ணியில நான் ஊற வச்சு வச்சிருக்கேன். சுடு தண்ணியில போட்டு ஊற வச்சு வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான தாளிக்க தேவையான சாமான்கள்: கடுகு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு 4 பச்சை மிளகா, 4 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கு பெருங்காயம், தண்ணி கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெல்லம். நான் புளி போடுற எல்லாத்துக்குமே ஒரு துளி வெல்லம் போட்டிங்கன்னா அந்த உப்பு சுவையை வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக புளி போடுற எல்லாத்துலேயுமே நாங்கள் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்க்கிறேன். அது உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டையும் எடுத்து கொடுக்கும். எல்லாம் உப்பு, புளி, காரம், இந்த உணவில் அறுசுவையும் இருக்குங்க. இந்த வெந்தயம் கசப்பு, புளிப்பு, உப்பு, உவர்ப்புங்கிற மாதிரி எல்லா சுவையும் இதில் இருக்கு. இது ஒரு ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிஷ் தான். இந்த வெந்தயத்தில் பாருங்க, கசப்பே இருக்காது, சுத்தமாக கசப்பு இருக்காது. இது போல வெந்தயத்தை ஊற வச்சு நீங்க சாலட் மாதிரியும் பண்ணி சாப்பிடலாம். இது ரொம்ப உடம்புக்கு வயிற்றுக்கு குளிர்ச்சி வேற. இந்த வெந்தயத்துல உங்களுக்கு எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதை நீங்கள் பிடிக்கும்னா சாலட் மாதிரி கூட பண்ணி சாப்பிடலாம். கொஞ்சம் வெள்ளரிக்காயை துருவி, கொஞ்சம் கேரட்டை துருவி, கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு உப்பு போட்டு உங்களுக்கு தேவையான சாட் மசாலா கொஞ்சோண்டு போட்டுட்டு சாலட் மாதிரியும் பண்ணி சாப்பிடலாம். செஞ்சு பாருங்க, ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் மட்டும் அப்புறம் போடுற போது காட்டுறேன் உங்களுக்கு. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பாத்திரம் காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னும் உடம்புக்கு குளிர்ச்சி நல்லெண்ணெய் போடுறதுனால. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு வெடிச்சிருச்சு, ஜீரகம் போட்டுக்கலாம். பாருங்க, இதுக்கு 4 பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன். 4 பச்சை மிளகா, 4 வர மிளகா எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வெந்தயத்தை, முளைக்கட்டிய வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு மெயின் டிஷ்ஷே இந்த வெந்தயம் தான். இந்த வெந்தயத்தை நல்லா எண்ணெயில வதக்கிக்கலாம். செஞ்சு பாருங்க வீட்டுல, ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கூட கசப்பு தெரியாதுங்க. வெந்தய குழம்புல கொஞ்சம் கூட கசப்பு தெரியாது. இது போல மருத்துவ குணமுள்ள உணவெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாளாவது நம்ம சாப்பிடணும். மலச்சிக்கல் இருக்கிறவங்க கண்டிப்பா இதை சாப்பிடுங்க. இப்ப கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மிளகா பொடி ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேங்க. கொஞ்சம் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது இந்த குழம்பு 2 நாள் 3 நாள் வச்சு கூட சாப்பிடலாம். இதுல நம்ம எதுவும் கெட்டு போற பொருள் எல்லாம் எதுவும் சேர்க்கல. அதனால இந்த குழம்பு இருந்தா ஒரு 2 நாள் 3 நாள் நீங்க வச்சு கூட சாப்பிடலாம். இப்போ புளியை கரைச்சி வச்சிருக்கேன், புளி தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இப்போ பெருங்காய கரைச்சி வச்சிருக்கேன். இந்த பெருங்காய தண்ணியை இதுல சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா இப்போ ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். மூடி வச்சு மூடிடணும். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வீடே மணக்குதுங்க. ஃபுல்லாக இந்த குழம்போட வாசனை வீடு ஃபுல்லாக இருக்கு. பாருங்க, வெந்தயமும் நல்லா வெந்துருச்சு. ஊறின வெந்தயம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு சுவைக்காக தான் வெல்லம் சேர்த்துறோங்க. வெல்லம் இனிப்புக்காக சேர்த்தல, ஒரு சுவை கிடைக்குங்கிறதுக்காக வெல்லம் சேர்த்துருக்கோம்.
ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து ஒரு பைண்டிங் பர்பஸ்க்காக கொஞ்சோண்டு அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கேன். இதை தண்ணியில கலந்து இதில் சேர்த்துடலாம். ஒரு நல்ல ஒரு வெந்தயம் தனியாக குழம்பு தனியாக போகாத அந்த பைண்டிங்காக கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் அரிசி மாவு. இது நல்லா கொதிக்கட்டுங்க. மூடி வச்சிடலாம். வெந்தய குழம்பு சூப்பராக ஆயிடுச்சுங்க. நம்ம போட்ட எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இன்னும் இந்த சூட்டுக்கே, இந்த மண்பானை சூட்டுக்கே நல்லா கொதிச்சு வெந்தயத்துக்கும் ஒரு திக்னஸ் தன்மை உண்டு, திக்காயிடும். போதுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சூடான சாதத்துல கொஞ்சோண்டு வெந்தய குழம்பு இப்படி போட்டு அப்பளத்தை வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்க. ஆரோக்கியமான உணவு வெந்தய குழம்பு ரெடி. இது போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பட்டனை தட்டுங்க.